ஹாய் நண்பர்களே, இப்போ எப்படி இருக்கேன், இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மருவத்தூருங்கிற ஒரு கிராம சைடில் இருக்கிற விழக்காடு ஊரில் தான் இப்போ ஒரு ஐயா வந்து தக்காளி கன்று, கத்திரி செடி, கீரை இதை எல்லாம் விதைச்சிருக்காங்க. அவங்க எப்படி இதை விதைச்சாங்க, எப்படி என்ன செய்கிறாங்கன்னு போய் பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற அனைத்து நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MS media வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா, இப்போ தக்காளி செடி இதை தெளிச்சிருக்கீங்க, இதை பிடுங்குறீங்கல்ல, இதை எத்தனை நாளில் வந்து இதை தெளித்து இது எத்தனை நாளில் இந்த அளவுக்கு வந்தோன்னா எப்போ இதை நடணும்னு ஒரு கணக்கு இருக்குமா?
ம் சொல்லுங்கள். ம் ஆ இருக்குது பிள்ள.
சொல்லுங்கள்.
வந்து கரெக்டாக இது ஒரு மாதம் வருது.
ம்
நாங்கள் இது பயிர் விட்டு ஒரு மாதம் ஆகுது.
ம்
இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பறித்து பக்கத்தில் நட்டுருவோம்.
ம் நட்டுருவீங்க.
ஆ
ம் ம் நட்டுன்னா எப்படி அது எவ்வளோத்துக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் வச்சுக்கணும்?
ஆ 2 அடிக்கு 2 அடி.
2 அடிக்கு 2 அடி.
2க்கு 2.
ம் இதை வச்சு அடுத்தது இது எப்படி குழி நோண்டி பாத்தி கட்டி வைக்கணுமா இல்லை வச்சுட்டு?
ஆ பாத்தி கட்டி இல்லை, குழி போட்டு வைப்போம்.
ஆ
செடி கொஞ்சம் தெருப்பாக கொஞ்சம் ஒரு மீடியமாக இந்த அளவுக்கு வந்ததுன்னா உடனே வாய்க்கா பிடிச்சிக்குவோம்.
ஆ வாய்க்கா பிடிச்சிருவீங்க, பந்தை போட்டுருவீங்க.
வாய்க்கா பிடிச்சி பந்தை போட்டுருவோம். ஆ பந்தை போட்டுருவோம்.
எதுக்காகன்னா அந்த தக்காளி.
கீழே விடாத அளவுக்கு பந்தை போட்டோம்னா அது அப்படியே பந்தல்லே கொடி மாரி காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆ ம் அதுக்கு வந்து வச்சோன்னா அது எத்தனை நாளில் வந்து காய்க்க ஆரம்பிக்கும்?
அது கிட்டத்தட்ட அது ஒரு மாதம் தாண்டி ஆகும்.
ஒரு ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகும்.
அது வச்சோன்னா அதுக்கு மருந்து ஏதாவது வைப்பீங்களா இல்லை இயற்கையாக ஏதாவது பண்ணுறீங்க?
அப்போ மருந்தில் இயற்கை தான். ம் இயற்கை உரம் எதுவுமே நாங்கள் வைக்கிறது கிடையாது.
இயற்கையாக என்ன வைப்பீங்க? ஆ ஆ ம்
எதுவும் வைக்கிறது இல்லை. வெறும் மண், எரு மண்ணில் கொண்டு போய் கொல்லையில் கொண்டு நடுறோம். ஆ எருவில் அதுதான்.
எப்படின்னா அந்த நாட்டு எருவு மட்டும். ஆ அதான்,
வேறு எந்த உரமும் கிடையாது. இங்கே நாங்கள் வைக்கிற காய்கறியால் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. எல்லாம் வந்து இயற்கையானது தான்.
ஆமாம்.
சாப்பிட்றவங்களுக்கு நோய் நொடி எதுவுமே வராது, ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு.
ஆ ஆமாம். ம்
இதே இப்போ வச்சுருக்கீங்களே, இதே மாதிரி தான் பாத்தி கட்டி வச்சுருக்கிறதா?
ஆமாம்.
இந்த பாருங்கள் நேர்களே, இதை வச்சுருக்காங்க பாருங்கள் நேர்களே.
இதோ வச்சுருக்கோம் பாருங்கள்.
இப்படி தான் வைக்கணும். யார் வச்சாலும் சரி இதே மாதிரியே பாத்தி கட்டி இப்படி தான் வைக்கணும். கரெக்டாக வந்து 2க்கு 2 வச்சுருக்காங்க. இந்த பக்கம் 1.5 அடி, இந்த அகலத்தில் 2 அடி, நீட்டுக்கு நீட்டு 2 அடி இப்படி வச்சுருக்காங்க. இந்த வச்சுருக்காங்க. இந்த ஐயா தான் வச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இது எல்லாமே பாருங்க அருமையாக. அப்புறம் எந்த அளவுக்கு இதெல்லாம் எவ்வளோ சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு விவசாயங்கிறது சும்மா கிடையாது. அந்த ஐயா வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இதை வந்து வேர்லாம் அறுவக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை தெளித்து பதமான டயத்தில் வந்து அவங்க பிடுங்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது இந்த மாதிரி பிடுங்கும் போது அறந்தா என்ன செய்வீங்க?
அறந்தா அது தூக்கி எட்ட போட்டுருவோம்.
தூக்கி கட்டணும். அதெல்லாம் வைக்கக்கூடாது, அதெல்லாம் வச்சா வீணாக போயிடும்.
ம் ம் ம்
சரி சரி.
ஒன்று டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சுவோம்.
1 விட்டு நாள் கரெக்டாக அதை பாய்ச்சணும்.
ம் ஆ சும்மா லேசாக தெளிப்போம்.
காலையிலையும் சாயந்தரமுமா தெளிப்போம்.
ம் ம் தண்ணி வைக்க மாட்டோம், உப்பு வைக்க மாட்டோம்.
தண்ணியெலாம் வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. அது எத்தனை நாளில் வந்து அதை கொத்துவீங்க?
ம் அது கொத்து அது செடி நல்லா தெருப்பாக வந்த பிறகு தான்.
தெருப்பாக வந்துருக்கணும். உள்ள ஒரு எத்தனை நாளுன்னு ஒரு கணக்கு இருக்கும்ல.
ஆமாம்.
இப்போ இதை வச்சுட்டு வந்திருக்கோம்.
ம்.
இது எப்படி கேட்டாலும் இன்னும் ஒரு 20 நாள் ஆகும்.
20 நாள் ஆகும்.
ம், வச்சு 3 நாள் தான் ஆகுது.
3 நாள் ஆகுது. 3 நாள்லேயே வந்து ஒரு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
இன்னும் 20 நாள் ஆகுனா மண் அணைப்போம்.
ஆ.
கொத்தி விட்டு மண் அணைச்ச பிறகு தான் இதும்போம்.
இந்த வெண்டி செடியும் அதே மாதிரி தானுங்களா?
ஆமாம், வெண்டை செடி அது மாதிரி தான்.
ஆ பாரு. ஆ.
கொத்தன் இருக்கும், அதே மாதிரி பண்டை போட்டுருவோம். ம்.
ஒத்துறதுக்கும் இதே மாதிரி ஏறதுக்கு ஏறத்துக்கும்.
உயரமாக வருவோம் கொத்தரம்.
ஆ ஆ. இது எல்லாமே இயற்கை தான்.
ம்.
ஓ அப்படிங்களா? சரி சரி சரி. பாருங்க இந்த ஐயாவுக்கு வந்து என்ன?